அருண், தம்பி அருண்.
ஆமா.
என்னடா கண்ணா, என்னாச்சு? ஏன் தலையில கை வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்க?
என்னப்பா, என்ன பிரச்சனையா? ஏன் ரொம்ப சோகமா இருக்க? என்னாச்சு? வெளில போயிட்டு வந்ததுலேருந்து டல்லா இருக்கிறாப்புல இருக்கு. என்ன அம்மா கேக்குறால, சொல்லு. ஒன்றும் இல்லம்மா, வெளில போயிட்டு வந்தல ஒரே தலைவலி, வேற ஒன்றும் இல்லை. அதுக்கே இப்படி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி இப்படி கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க?
இல்லடா, இந்த மாதிரி நீ டல்லா இருந்து நான் பார்த்ததே இல்லை, அதான் கேட்டேன். என்ன சொல்லு, ஏதாவது பிரச்சனையா இருந்தா அம்மா கிட்ட சொல்லுடா கண்ணா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, எதுனா நான் உங்ககிட்ட சொல்றேன்.
பாத்தீங்களாங்க இந்த பையனை? நானும் கொஞ்ச நாளாக பார்த்துட்டு தான் இருக்கேன். அவன் முகமும் சரியில்லை, ஒன்றும் சரியில்லை. எதனா கேட்டால் பதில் ஒழுங்கா சொல்றானா? அவன் மேலே இருக்கிற அக்கறை தானே கேட்குறோம். ஏதாவது சொல்றானா பாருங்க, எந்த அவன் பாட்டுன்னு போயிட்டான்.
சரி விடு, அவன்கிட்ட நான் என்னன்னு கேள்வி கேட்டே இருக்காது. அவன் தான் ஒண்ணும் இல்லைன்னு சொல்றான்ல. இதுதான் சொன்னேன், இந்த ஊர்ல எல்லாம் வேண்டாம், அவன் லண்டன் அமைக்க படிக்க வைக்கலான்னு. நீ தான் உன் புள்ள பக்கத்துலயே இருக்கணும்னு வச்சுக்கிட்ட. இப்ப பாரு, அங்க இங்க சுத்தி ஏதோ டல்லா இருக்கான். எதுவும் பிரச்சனை இல்லாம அப்படி இருப்பான்? வந்த உடனே கடகடன்னு பேசுற பையன் தலையில கையை வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கான். அவன் ஏதோ மறைக்கிறான்னு நல்லா தெரியுது. ஆனா உன்கிட்டயும் சொல்ல மாட்டேங்கிறான், என்கிட்டயும் சொல்ல மாட்டேங்கிறான். அம்மா, எனக்கு ஒரு காஃபி வேணுமா?
ஆ, அந்த குடுத்து அனுப்புற அருண்.
சரி, அவன் காஃபி கேட்கறான் பாரு. கண்ணன் கிட்ட சொல்லி சூடா ஒரு காஃபி போட்டு எடுத்து கொடு.
ஆ சரிங்க.
என்னமோ மறைக்கிறான், கண்டுபிடிக்காம போயிடுவேன்.
நான் உன்னை என்றைக்குமே கஷ்டப்படுத்த மாட்டேன். யாரையும் உன்னை கஷ்டப்படுத்த விட மாட்டேன்.
தெரியும்.
பார்க்கிறாய், என்னென்ன சொல்கிறாய், எல்லைகள் தாண்டிட மாயகம் செய்கிறாய். உள்ளுக்குள் பார்க்கிறேன், உள்ளதை சொல்கிறேன், உன்னுயிர் சேர்ந்திட நான் எதிர்பார்க்கிறேன். இதழும் இணையட்டுமே புதிதாய் படிகளில்லை. இமைகள் மூடி அருகினில் வா, இது போல் எதுவும் இல்லை. நிழல் தரும் இவள் பார்வை வழி எங்கும் இனி தேவை உயிரே உயிரே.
அருண், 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 காஃபி கொண்டு வந்திருக்கப்பா, ஏந்திரு அருண். என்ன இவன் அதுக்குள்ளே தூங்கிட்டு இருக்கானே? இப்போதான் தலை வலிக்குது, காஃபி வேணுமான்னு சொன்னான். போட்டு வரத்துக்குள்ளே தூங்கிட்டு இருக்கான் புள்ள. அவ்வளோ அலைச்சலாக இருந்திருக்கு அவனுக்கு, பாவம். அருண்மா.
ஆ அம்மா.
என்னப்பா காஃபி வேணும்னு கேட்ட? காஃபி போட்டு எடுத்துறதுக்குள்ள இப்படி அசந்து போய் தூங்கிட்ட. இந்தா காஃபி குடிச்சிட்டு தூங்கு.
ஆ சரிம்மா, கொடுத்துட்டு போங்க. ச்சே, எல்லாம் கனவா? என்ன ஒரு அழகான கனவு. இந்த கனவு மட்டும் நினைவாச்சு என் வாழ்க்கையே சந்தோஷமாயிடும்.
ஏ மினி, எங்கே போயிட்ட நீ? வீட்டுக்குள்ளே சமைச்சிட்டு இருக்கேன்னு பார்த்தா ஆளே காணோம்.
அவருக்கு மீன் சரியா வாங்க தெரியாதல்லோ, அதான் அவர் கூட நான் போயிருந்த மீன் வாங்கிறதுக்கு வந்து சமைச்சிக்கலாம், இப்போ என்ன அவசரம்ன்ட்டு. ஏனுங்கத்த பசிக்குதா?
அதை சொல்லிட்டு போக மாட்டியா நீ? சொல்லாம கொள்ளாம நீ பாட்டு போயிட்ட. ஜீவாவும் மஞ்சுவும் தான் போகிறத சொல்லியிருந்தாங்க. நீ எதுக்கு கூட போன?
நான் மாமா கூட போகிறத அதான் உடனே பின்னாடி இவங்களும் வந்துட்டாங்க.
ஏன் மஞ்சு போனா என்ன அவன் கூட உடனே பின்னாடியே போயிருந்தா வாழை பிடிச்சிக்கிட்டு நீயும்?
நேரம் மச்சத்தை நான் போய் சமைக்கிறேன்.
பாத்தீங்களா மாதிரி எப்படி போறான்ட்டு? எல்லாம் இவனை சொல்லணும். ஏண்டா அவ தான் கூட வந்தாலே நீயாவது சமைக்கணும், நேரம் ஆச்சு, நீ சமையல் வேலையை பார்த்துட்டு நான் போயிட்டு வரேன் சொல்லக்கூடாதா? உடனே கூட்டிட்டு போயிட்டு உன் பொண்டாட்டி கூடவே.
ஆமா ஜீவா, இப்போ போய் மீனை க்ளீன் பண்ணி அவ எப்போ குழம்பு வச்சு சோறாக்கி, ஐயோ இப்பவே மணி 12 மணி ஆயிடுச்சு. அவ சமைக்கிறதுக்குள்ள 4 மணி ஆயிடும் போல இருக்கே.
அப்படிலாம் இல்லைங்க அத்தை, அவ சீக்கிரமா சமைச்சிருவா.
இவன் ஒருத்தன் பொண்டாட்டி ஒன்று சொல்லக்கூடாது, உடனே அவளுக்கு ஜால்ரா தட்டிக்கிட்டே இருப்பான். சரி மதினி, நான் கூட மாட போய் எதனா ஒத்தசை செய்கிறேன், இதை நான் அவன் நேரம் கட்டிட்டே போவா.
ஆ சரி மம்மி. ஆ என்னம்மா? இங்கே வாங்களேன். நீ இங்கே வா. ஆ என்ன சொல்லுடி? உங்களுக்கு ஒன்று தெரியுமா? அந்த மினி அக்காவுக்கு மீன் குழம்பே வைக்க தெரியாதான். இனிமேல் தான் யூடியூப் பார்த்து சமைக்க போகிறாங்களாம். சாப்பாடு என்ன லட்சணமாக இருக்குமோ தெரியல. அப்படியே நல்லா இருந்தாலும் நல்லா இருக்குன்னு சொல்லக்கூடாது மம்மி. நான் ஏன் சொல்கிறேன்? நான் என்ன அவளை பாராட்டுறதுக்கா இங்கே வந்தேன்? என் பொண்ணுக்கு கிடைக்க வேண்டிய வாழ்க்கையை அவள் பறிச்சுக்கிட்டா, அதனால் விடுவானா அவளை சும்மா? ஃபிஷ் மார்க்கெட்டில் எப்படி நடந்துச்சு தெரியுமா மம்மி? அந்த மீனி ரொம்ப திமிரு பிடிச்சவதான் மம்மி, லேசுப்பட்ட ஆள் இல்லை அவ. ஆளை பார்த்தாலே தெரியுதே, போகிறதுக்குள்ள ஒரு வழி பண்ணிடலாம் வீடு. Okay mummy. அம்மா.
ஆ என்ன டீ சொல்லு சீக்கிரம்.
எங்கே இப்போ அவசர அவசரமாக போகிற? வா வந்து என் தலையில் ஒரே அரிப்பாக அரிக்குது, கொஞ்சம் பேன் வாரி விட்டு போ.
பேன் வரணுமா? அங்கே உங்கள் அன்னிக்காரி இப்போ தான் மார்க்கெட்லேருந்து வந்தா, போய் சமைக்கணும். உங்கள் அத்தை இன்னும் கொஞ்ச நேரத்தில் பசிக்குதுன்னு பாட்டு பாட ஆரம்பிச்சிருவா. கூட மாட போய் ஒத்தாசை செஞ்சதான் அவ சீக்கிரம் சமையல் முடிப்பா. அதான் அவசரமாக போகிறேன். பேனெல்லாம் நீயே வாரிக்க போ.
அதெல்லாம் அவங்க சமைச்சுப்பாங்க, நீ வாமா, ஒரே அரிக்குது மண்டை.
நீ என்ன சின்ன புள்ளைய உனக்கு தலையில உட்கார வச்சு பேன் வாரிட்டு இருக்கு, நீயே வாரிக்க வேண்டியதானே?
எனக்கு வாரிக்க தெரியாதா? பின்பக்க மண்டையெல்லாம் சரியா வார முடியல தானே உன்னை வார சொல்கிறேன். ரொம்ப தான் அழுத்திக்கிறேன். போ, உன் மருமக காலையே சுற்றி வா போ.
என்னடி நீ வேற. சரி வா, வாரி விட்டு தொலைகிறேன்.
இந்த மீனெல்லாம் எப்போ க்ளீன் பண்ணி நான் எப்போ சமைக்கிறது? ஒரு மீனை வெட்டி கொடுக்கறதுக்கு அம்புட்டு காசு கேட்குறான் அவன். சரி சரி, சீக்கிரமாக வேலையை பார்ப்போம். இல்லை இன்னும் கொஞ்ச நேரத்தில் பச்சிக்குதுன்னு தாளம் போட ஆரம்பிச்சிருங்க எல்லாம்.
மினி, ஏ மினி.
சித்தக்கா, என்ன பள்ளி மாதிரி எட்டி பார்க்குறீங்க? என்ன விஷயம்?
மீன் குழம்பு வச்சுட்டியா மினி? வாசனை வீட்டு வரைக்கும் அடிக்குது. கொஞ்சோண்டு இந்த கிணத்துல வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
நீங்கள் இருந்தாலும் மீன் வாங்கிட்டு போனீங்க, இன்னும் சமைக்கலையா?
நான் சமைக்கிறது கிடைக்கட்டும் மினி, உன் குழம்பு வாசனை தான் அவ்வளோ தூரம் அடிக்குது. அதான் கொஞ்சோண்டு இந்த கிணத்துல கூட.
குண்டான தூக்கின்னு வந்துட்டு இது கிண்ணமாக்கும். நான் வச்ச குழம்பே இவ்வளோ தான் செய்கிறோம். நீங்கள் என்னடானா கிண்ணமா இது உங்கள் ஊரில் இந்த பெரிய குண்டானை தூக்கிட்டு வந்து இல்லை கொஞ்சம் குழம்பு கொடுங்குறீங்க. அதெல்லாம் கிடையாது. நீங்கள் வாங்கிட்டு வந்த மீன்லேயே குழம்பு செஞ்சு சாப்பிடுங்க. இது எங்கள் வீட்டில் இருக்கிறதுங்களுக்கே பத்தாது.
ஏதோ மீன் வாசம் அவ்வளோ தூரம் அடிச்சுதே, குழம்பு டேஸ்ட்டாக இருக்குமோ என்னமோ, கொஞ்சோண்டு வாங்கி வச்சுக்கலான்னு வந்தேன். அது ரொம்ப தான் பண்ணுறேன் போ.
சரிங்கக்கா சரிங்கக்கா, கோச்சுக்காதீங்க. உங்களுக்காக இந்த குண்டானில் கொஞ்சமாக தான் ஊற்றி தருவேன், சரியா?
என்னதனா ஊற்றி கொடு, உன் மாமியார் கை வந்துட போறா, சீக்கிரம்.
இந்தாங்கக்கா, சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறமா எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சீக்கிரம் சீக்கிரம், என் மாமியார் வந்துட போகுது.
ஓகே, அப்புறமா வெயிட் பண்ணலாம் என்ன?
அப்புறமா மீட் பண்ணலாமா? நம்ம லவர்கிட்ட சுட்டு போகிற மாதிரி போகுதுன்னு சீதாக்கா.
ஏ மினி, இங்கே சமைக்க சொன்னா அங்கே என்ன ஜன்னலை வெடிக்க?
ஐயோ தாய் கழுவி, சமையல்லாம் எப்போ ரெடி ஆயிடுச்சத்த. ஜன்னலில் ஒரு பூனை எட்டி பார்த்தது, அதான் வந்து பார்த்தேன். மீனை ஏன் தூக்கிட்டு போக போகுதுன்னு விரட்டி விட்டு வந்தாத்தே.
சரி சரி, எல்லாத்தையும் எடுத்து வந்து டைனிங் டேபிள் மேலே வை, சாப்பிட்ற நேரம் ஆயிடுச்சு.
நீங்கள் போங்கத்தே, நான் எடுத்துகிட்டு வரேன் எல்லாத்தையும்.
ம் ம் வேறசா வா.
என்னடா இது, இவ்வளோ சமைச்சு வச்சிருக்காளே, எடுத்துகிட்டு போய் வைப்போம். அதெல்லாம் கிடையாது. நம்மளா சொன்னாலும் ஏதாவது குத்தம் சொல்ல வேண்டியது. இவ்வளோ நேரம் சமைச்சாலே கூட மாட ஒத்தாசை செய்வோம். எங்கே அந்த பிஞ்சு முடி நாத்தனார் அதையும் காணோம். எவளும் வரமாட்டான். நம்மளையே எடுத்துகிட்டு போய் எல்லாத்தையும் வச்சு நம்மளையே பரிமாறணும், நம்மளையே சமைக்கணும். இதுக்கு தான் அவன் பிள்ளை என்ன கட்டிட்டு வந்தார். நம்மளை மருமகன் நினச்சிருக்கா, இல்லை பேண்ட் சட்டை போட்ட ஸ்டவ் நினச்சிருக்கா தெரியல. 24 மணி நேரம் சமையல் கட்டிலேயே நின்று வேகணும். இதில் சமைச்சு வச்ச பொருள் எடுத்துகிட்டு போய் டைனிங் டேபிள் வைக்க கூட முடியாது. அதையும் நானே எடுத்துகிட்டு வரணும். கையை வீச்சிட்டு போகுது பேர் கேள்வி. பத்தாதுக்குன்னு அத்தை சொத்தை நொத்தைன்னு மஞ்ச மண்டை நீல மண்டை எல்லாம் வந்து சேர்ந்துருக்கு. ஐயோ ஐயோ, இங்கே முடியாடா சாமி. இங்கே இருக்கிறதுக்கு அம்மா வீட்டுக்கு ஓடி போயிடலாம் போல இருக்கு.
மினி இன்னும் வரல?
வரும் வரும், கூப்பிடு எல்லாத்தையும். மீன் குழம்பு சோறுன்னு தானாக வந்து நிற்கும். தோ வர அத்தை.